தங்க முலாம் பூசின வெள்ளி திருமங்கல்யம் செட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு கஸ்டமர் நம்ம கிட்ட கீழ்ப்பூ திருமங்கல்யம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது கூட சேர்த்து தாலி உருக்கல்ல வரக்கூடிய செட்டோட சேர்த்து எனக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இதை நாம ரெடி பண்ணியிருக்கோம். நடுவில் வந்து அந்த கஸ்டமர் கேட்ட திருமங்கல்யம் வச்சுட்டோம். அண்ட் சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குண்டு, காசு, நாணல், மாங்காய் இதெல்லாம் வச்சுருக்கோம். இந்த செட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தங்க முலாம் பண்ணினா வெள்ளி தான் ஃபுல்லாகவே. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்வர்.
நீங்கள்
இதை யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, இது கோல்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படியே உங்களுக்கு அந்த கோல்டோட ஃபினிஷிங்கை நாம இந்த கோல்டு பேரட் சில்வரில் கொண்டு வந்திருக்கோம்.
நீங்கள்
செட்டாக தான் வாங்கணுங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் தனித்தனியாக கூட நம்ம கிட்ட தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் மஞ்சள் கயிறில் கோர்த்துருக்கேன்.
தாலி உருக்கல் கோர்க்கக்கூடிய ஷார்ட் செயினும் நம்ம கிட்ட கோல்டு பேரட் சில்வர்ல கிடைக்கும். நம்ம Kavin Silver Jewelleryல எல்லா கல்ச்சருக்குமான திருமங்கல்யமும் கோல்டு பேரட் சில்வர்ல கிடைக்கும்.
நம்ம
அண்ட் நம்ம ஷாப் மதுரை ஒத்தக்கடையில லொகேட் ஆயிருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் நீங்க நினைக்கிறீங்களோ அது ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணுங்க. ஆர்டர் பண்ண 2 to 3 டேஸ்ல உங்களுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகும்.
ஆர்டர்.